ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம Youtechtamizhan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற புத்தம்புது வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஒரு வீடியோ கூட மிஸ் பண்ணாத நீங்கள் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட், நம்ம பார்க்க போகிற வீடியோ விருச்சக ராசி மனதை ஒருநிலைப்படுத்த கற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். ஏன்னா மன சஞ்சலம்ன்றது நிச்சயமாக உங்களுடைய முன்னேற்றத்திற்கு மிகப்பெரிய முட்டுக்கட்டை இடத்தான் செய்யும். ஒரு விஷயத்தை நீங்கள் முயற்சிக்கிறீங்கன்னா தைரியமாக முயற்சி செய்யுங்க. உங்களால் முடியுன்ற நம்பிக்கை உங்களுக்கு இருக்கா, அது போதும். யார் என்ன சொல்கிறாங்கன்றதெல்லாம் நீங்கள் இங்கே பெருசாக பொருட்படுத்தாதீங்க. உங்களுடைய முயற்சிக்கும் உங்களுடைய வளர்ச்சிக்கும் தடையாக இருக்கிற ஒரு விஷயம், ஒரு நினைவு, ஒரு செயல் உங்களுக்கு நடந்திருக்கு. அது உங்களுடைய முன்னேற்றத்தையும் தடுக்க போது, உங்களுடைய வளர்ச்சியையும் தடுக்கக்கூடிய அந்த சிந்தனை பட்டுக்கிட்டே இருக்குது. அதிகமாக மனசில் அதை பற்றி யோசிச்சுட்ருக்கான் அப்படின்னா உங்களுக்கு பிரச்சனை கொடுக்கக்கூடியது நிச்சயம் நல்லதாக இருக்காது. அது உங்களுக்கு இப்போ ஒரு நபர் உங்களை ஏமாற்றிட்டாங்க, ஒரு பணம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு கொடுக்கல, இல்லை உங்கள்கிட்ட பணம் வாங்கி ஏமாற்றிட்டாங்க, இல்லை பொருளாதார ரீதியில் அவங்க உங்களை கஷ்டப்படுத்தியிருக்காங்க, நஷ்டத்திற்கு ஆளாக்கியிருக்காங்க, உங்களுடைய வளர்ச்சியை தட்டி பறிச்சுட்டாங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு உங்கள் லைஃப்பில் இருக்கக்கூடிய ஒரு கசப்பான சம்பவம், அதை நினச்சிக்கிட்டு நீங்கள் நான் அப்போது அப்படி இருந்தேன், கடந்த காலகட்டத்தில் நான் எவ்வளோ திறமைசாலியாக இருந்தேன், எவ்வளோ புத்திசாலியாக இருந்தேன், நான் பலசாலி, நான் தைரியசாலின்னு சொல்லிட்டு நீங்களாக பெருமை சொல்லாமல், அதாவது அதிகமாக கடந்த காலகட்டங்களையும் சரி நிகழ்காலங்களும் சரி நினச்சி வருத்தப்படுறதோ அல்லது நினச்சி கவலைப்படுறதோ நிச்சயம் தீர்வு கிடையாது. ஒரு சின்ன விஷயம் சொல்கிறேன், புரிஞ்சுக்குங்க. நீங்கள் கவலைப்படுறதுனால உங்களுக்கு கிடைக்க வேண்டியது எல்லாமே நிச்சயமாக கிடச்சிடாது. உங்களுடைய செயலை பொறுத்து தான், உங்களுடைய உழைப்பை பொறுத்து தான், உங்களுடைய முன்னேற்றம் என்பது உங்களுடைய முயற்சியை கொண்டு தீர்மானிக்கக்கூடியது. அதனால் உங்களுடைய மனதில் தேவையற்ற நினைவுகள், தேவையற்ற எண்ணங்களை விலக்கிட்டு பயம் இல்லாமல் தைரியமாக உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை வச்சு தைரியமாக முன்னேற முயற்சி செய்யுங்க. அதாவது அடுத்து உங்க சொல்கிறத நம்பி நீங்கள் மனசில் தோண ஆரம்பிச்சிச்சுன்னா நீங்கள் எடுத்து வச்ச முன்னேற்றத்திற்கான அடி தவறு என்று உங்களுக்குள்ளே ஒரு தீர்மானம் ஏற்படும். அதாவது நம்ம பண்ணது ஒரு வேளை தப்பாக இருக்குமோ, அவங்க சொல்கிறத தான் சரியாக இருக்குமோ அப்படின்ற அந்த ஒரு காரணம் உங்களுக்குள்ளே எழும்ப ஆரம்பிச்சிருச்சுன்னா நீங்கள் முடிவெடுத்த விஷயத்தில் நிச்சயமாக முயற்சி செய்ய மாட்டீங்க. அதனால் மன சஞ்சலம் ஏற்படும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் மனசை ஒருநிலைப்படுத்துங்க. ஒரு வேலை செய்யணும்னு முடிவு பண்ணிட்டீங்களா, உங்களுக்குள்ள ஒரு வேகம் வெறி இருக்கணும். உங்களை தோக்கடிச்சவங்க, உங்களை கஷ்டப்படுத்தினவங்க, அவங்க முன்னாடி நீங்கள் தலை நிமிர்ந்து வாழ்ந்து காட்டணுன்ற அந்த வேகம் வேணுங்க, அந்த வெறி வேணும். ஏன்னா இப்போ உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய பிரச்சனை என்னென்னா மன சஞ்சலம். மனது ஒரு நிலையாக இருக்காது, பல சிந்தனைகள் ஓடிட்டுருக்கும் மனசில். அதுவும் மேக்சிமம் நடந்து முடிஞ்ச கசப்பான சம்பவங்களே ஓடும். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுவாங்க, ஒருத்தவங்க முழு முழுக்க நம்மளை பற்றி நினச்சிட்ருப்பாங்க, அவங்கள பற்றி நம்ம என்னென்னு கூட கண்டுக்க மாட்டோம். ஆனால் சிலர் நம்ம வேணாம் அப்படின்னு வெறுத்து ஒதுக்குவாங்க, அவங்கள பற்றி நீங்கள் திங்க் பண்ணிகிட்ருப்பீங்க. நிச்சயமாக இதுதான் இப்போ உண்மை. அதாவது உதாரணத்துக்கு ஒரு வேலையை இழந்திருப்பீங்க. அதாவது நீங்கள் இழந்தது ஒரு நல்ல வேலையாக கூட இருக்கலாம். பட் ஆனால் உங்களுக்கு அடுத்து ஒரு வேலை கிடச்சிருக்கு, அதில் நீங்கள் கவனம் செலுத்தணும், அதில் உங்களுடைய திறமையை காட்டணும். அதை விட்டுட்டு நடந்து முடிஞ்சதை இழந்த வேலையை பற்றி யோசிக்கிறதுனால எந்த பயனும் இல்லை. அதே மாதிரி தான் எல்லா விஷயமும் கூட. அதனால் விருச்சக ராசியை பொறுத்த அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துங்க, எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, தைரியமாக இருங்க, உங்களுடைய முயற்சிகளில் முழு கவனம் செலுத்துங்க. அதாவது நீங்கள் நல்லா இருக்கிறது பிடிக்காத இருக்கிறவங்க தான் உங்களுக்கு ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துவாங்க. நீங்கள் கரெக்டான ஒரு பாதை, சரியான முடிவு, சரியான பயணமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அவங்க சொல்கிறத நம்பி உங்களுடைய பயணம் பாதை மாறி தடம் மாறி செல்லும், செயல் தடைப்படக்கூடிய நிலைக்கு செல்லும். அதனால் முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் எடுத்த இலக்கில் மாறாதீங்க. உங்களுக்கு தெரியும்ல, உங்கள் மேலே நம்பிக்கை வைங்க, தைரியமாக இருங்க, மனசை ஒருநிலைப்படுத்துங்க. பொதுவாகவே வந்து இப்போ இருக்கக்கூடிய கிரகநிலை உங்கள் ராசிக்கு 4ஆம் இடமான சுகஸ்தானத்தில் சனி சுகாதிபதி, அதே மாதிரி தைரியாதிபதியும் அவரே தான். அவர் 4ஆம் இடத்துல போய் அமர்றதுனால உங்களுக்கு வந்து கொஞ்சம் சோம்பேறித்தனம் இருக்கும். நிச்சயமாக நீங்கள் சுறுசுறுப்பாக இருக்கணும்னு நினைக்கிறது மிக குறைவு. எண்ணங்கள் மட்டும்தான். எவ்வளோ திட்டமிடல் இருக்கும், எவ்வளோ தூரம் செய்யணுன்ற எண்ணம் இருக்கும். ஆனால் நீங்கள் நினைக்கிற எதையுமே உங்களால் சரியாக செயல்படுத்த முடியாது. எண்ணங்கள் மட்டுமே தான் இருக்கும் மனசில். இதை பண்ணுவேன், அதை செய்வேன், அதை செய்யணும், இப்படி இருக்கணும், அப்படி இருக்கணும்னு நீங்கள் மற்றவங்களுக்கு எவ்வளோ வேணாலும் ஐடியா கொடுக்கலாம். ஆனால் உங்களால் அதை வச்சு ஒன்றும் முன்னேறதுக்கான வழிவகைகள் இல்லாமல் போயிடும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு மனசை ஒருநிலைப்படுத்துங்க, வள வளன்னு பேசுகிறத குறைங்க, தைரியமாக இருங்க, எதை பார்த்தும் பயப்படாதீங்க. தன்னம்பிக்கையோட உங்களுடைய செயலில் உங்களுக்கு முழுமையாக கவனம் இருந்தால் நிச்சயம் நீங்கள் வெற்றி பெறுவீங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்ததுன்னா வந்து கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் அதை ஷேர் பண்ணுங்கள். கூடவே நம்ம Youtechtamizhan சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணாத உடனடியாக சப்ஸ்கிரைப் பண்ணுற பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.